அடுத்து ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி புதுசாக எழுதுனது மட்டும் படிக்கலாமா? ஆத்திச்சூடி நமக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. அகர வரிசை மனப்பாடமாக தெரியும், அதனால் அதை சொல்ல வேண்டாம். புதுசாக எழுதுனதை பார்ப்போம். கண்டு ஒன்று சொல்லேல் ஞப்போல் வளை சனி நீராடு நயம்பட உரை இனம்பட வீடிடு இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயிர் செய் மன்று பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செயேல் அரவம் ஆட்டேல். அது நம்ம படிக்கல, பரவாயில்ல. வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செயேல் இளமையில் கல் அரணை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மற. இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். அடுத்து பார்க்குறோம் காப்பது விரதம். அடுத்து ஆத்திச்சூடி ரெண்டு ரெண்டு பாயிண்ட் தானே ஆத்திச்சூடி, ரெண்டு எழுதலாம். காப்பது விரதம் கிழமைப்பட வாழ். சொல்லலாமா? சொல்லிட்டு எழுதலாமா? போன வார பாடமும் சேர்த்து சொல்லுவோம், அப்போதான் ஞாபகத்துக்கு வரும். அனந்தலாடேல் கடிவது மர காப்பது விரதம் கிழமைப்பட வாழ். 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 அனந்தலாடேல் கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ். காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், ரெண்டு தான். அதுக்கு அர்த்தம் என்னது? காப்பது விரதம். விரதம்னா விரதம் இருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, விரதம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறாங்க, ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க, சஷ்டி விரதம். வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்களா? அம்மா அண்ணன் அக்கா இருக்கிறாங்கல்ல. ஆ சனிக்கிழமையில விரதம் இருப்பாங்க, ஏகாதசிக்கு விரதம் இருப்பாங்க, சிவராத்திரிக்கு விரதம் இருக்கிறதுன்னு பார்க்குறோம்ல. இப்போ விரதம்னா என்னது? விரதம்ங்கிறது நம்ம உடம்பையும் மனதையும் கட்டுப்படுத்துறதா. காப்பதுனா காப்பாத்துதுன்னா கட்டுப்படுத்துதல்னு அர்த்தம். கட்டுப்படுத்துறது தான் விரதம். கண்ணுக்கு முன்னாடி சாப்பாடு இருந்தாலும் நான் இந்த ஒரு வேளைக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மனசை, ஏன்னா மனசு சாப்பிட சொல்லும். வயிறு இட்லி குடு குடுன்னு கேட்கும், பொங்கல் குடு குடுன்னு கேட்கும், ரெண்டு பரோட்டா குடு குடுன்னு கேட்கும். அப்படி கொடுக்காம கட்டுப்படுத்தினா அதான் விரதம். நல்லா காப்பது விரதம்னா உடம்பையும் மனதையும் விஷயங்களை அனுபவிக்காம கட்டுப்படுத்துறது விரதம். அதான் விரதம். அது மட்டும் இல்லை, வெறும் சாப்பிட்றதுல மட்டும் இல்லை. அங்க சரி கவனி முடிச்சிடலாம். அங்கே பாரு டைம் ஆச்சு, நமக்கு பிரேக் டைம் ஆச்சு. அர்த்தம் பார்த்துட்டு முடிச்சிடலாம் சுருக்கமா. அப்ப காப்பதுனாக்கா கட்டுப்படுத்துவது. நமக்கு ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது, கிளாஸ்ல இருக்கிற வரைக்கும் பேச மாட்டேன்னு இருக்கிறது, நான் கட்டுப்படுத்துறது. பேசாம இருக்க முடியுதா நமக்கு? ஏதாவது கை கால் ஆட்டிக்கிட்டு ஏதாவது கிறுக்கிக்கிட்டு பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், டீச்சர் என்ன சொல்கிறாங்க ஸ்கூலில், டேய் இங்கே கவனி, அதை பண்ணாத இதை பண்ணாத, ஏய் அப்படி பண்ணணும்னு மனசுக்கு தோணும். பண்ணாமல் இருக்கிறதா விரதம். வெறும் சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் இல்லை. நம்ம உடம்பு மனசு அது சொல்கிறத நாம் செய்யாமல் நாம் அறிவு என்ன சொல்லுதோ அதை செய்ய வைக்கிறது தான் விரதம். பாடம் கேட்கறதுக்குன்னு உட்காந்துருக்கிறோம். அப்போ பாடம் கேட்குற வரைக்கும் வேற எதுலேயும் மனசு போக விடாமல் பிடிச்சி வச்சா அது விரதம். நிறைய சாப்பாடு இருந்தாலும் சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நாலு இட்லிக்கு பதிலா எட்டு இட்லி சாப்பிட்டா அப்புறமா வயிற்று வலி வரும். நாலு இட்லி நமக்கு போதும்னா அது எவ்வளவு சுவையாக இருந்தாலும் அதோட போதும்னு நிறுத்தி கொண்டா அது விரதம். முழுக்க சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் இல்லை, அளவாக சாப்பிட்றதும் விரதம். இதா புரியுதா? அதனால் மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துவது தவம். அதான் தவம்னு இன்னொரு வார்த்தையில சொல்கிறோம். தவம்னாக்கா தவம் இருக்குன்னா ஒத்த காலில் நின்று அப்படியே நின்னாருனாக்கா அது மட்டும் இல்லை, நம்ம அந்த நிற்க அப்படி நிற்கிறது பயிற்சி எதுக்கு? நம்ம உடம்பையும் மனசையும் நம்ம சொல்கிறபடி கேட்கறதுக்காக பண்ணுறது. இப்போ நாய் பூனையெல்லாம் வீட்டில் வளர்க்குறோம்ல, நாய் நாய் பூனை பரவாயில்ல, அது பாட்டுக்கு சுதந்திரமாக இருக்கும். ஆனால் நாய் இயல்பாக எப்படி இருக்கும்? நாயோட தன்மை என்னது? நாய் எப்படி இருக்கும்? அவுத்து விட்டா என்ன பண்ணும் நாய்?
ஆ, கடிக்குமா?
ஓடி
ஆ, ஓடி போகும், அங்கே இங்கே கண்ட இடத்துக்கு போகும். எங்கேயோ ஒரு இடத்துல சும்மா இருக்காது.
யாராவது இழுக்கும்.
ஏதா ஆ சாக்கடைக்குள்ளே போகும், ஏதோ ஒன்று இன்னொரு நாயோட போய் சண்டை போடும், பக்கத்து தெரு நாயோட போய் சண்டை போடும்.
நாயி நம்மளை பார்த்து வாழ ஆரம்பிக்குது.
ஆ, கட்டி போட்டு தானே வளர்க்குற நாயை, ஏன் அவுத்து விட்டு வளர்க்க வேண்டியதானே?
குருஜி குருஜி அவுத்து விட்டா குருஜி ஒரு நாள் இவங்க நாயை முட்டையை கவிட்டு வந்துருச்சு குருஜி.
ஆ ஆ அடுத்த வீட்டு போய் வீட்டில் போய் முட்டையை ஆட்டையை போட்டு வந்துடுச்சு. ஆ, அதே தான் இந்த நாய் மாதிரி தான் நம்மளுடைய கண்ணு, காது, கை, காலு, வாய், மனசெல்லாம். கவனி கவனி இது ஏய் கவனி. நாய் எப்படி அதோட சுதந்திரத்துக்கு விட்டா தப்பு பண்ணுதோ அதே மாதிரி நம்மளுடைய உடம்பு, கண்ணு, காதெல்லாம் தப்பு பண்ணும். அதோட சுதந்திரத்துக்கு விட்டா செல்ஃபோனை கையில் கொடுத்தாக்கா கேம் விளையாடுறேன்னு வாங்கிட்டு யூடியூப்பில் வேற எதையோ பார்த்துக்கிட்டு இருப்பான் தானே? ஆமாம் ஆமாம். சரி, அம்மா தூங்கி இருக்கிற போது எடுத்து ஃபோன் பார்ப்பேன் சொல்லிட்டாங்க உண்மையை. வெரி குட், பரவாயில்ல, உண்மையை சொன்னதுக்காக வாழ்த்துக்கள் வச்சுக்கோங்க. ஆ,
குருஜி
ட்ராயிங் பண்ணியிருக்கீங்களா? பிரேக் முடிச்சுட்டு பார்க்கலாம். இருங்க, பிரேக் கொடுத்துட்டு பார்க்கலாம். வெரி குட்.
குருஜி நம்மள நாய் நம்மளை பார்த்து வாழ ஆரம்பிக்குது.
கேளு. அதனால என்ன பண்ணோம், இந்த மனசு உடம்பு வந்து நாய் மாதிரி அவுத்து விட்டாக்கா அதோட சுதந்திரத்துக்கு கண்டபடி தப்பு பண்ணும். அதனால அப்படி பண்ண விடாம கட்டுப்படுத்துறதுக்கு பேர் தான் தவம்னு பேரு. அதுதான் விரதம். அதை நம்ம பழக்கம் எப்படி நாயை பழக்கப்படுத்துகிறோமோ அதே மாதிரி உடம்பு மனசையும் நம்ம பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்திட்டா நம்ம சொன்னபடி கேட்கும். நாய் இப்போ ட்ரைனிங் ஆகிட்டா பழகிட்டாக்கா அவுத்து விட்டாலும் அமைதியாக இருக்குல்ல, சொன்னபடி கேட்குது இல்லை. அதே மாதிரி நம்ம பழக்கிட்டோம்னாக்கா உடம்பு மனசு நம்ம சொல்கிறபடி கேட்குற வரைக்கும் நம்ம கட்டுப்படுத்தணும். அதுக்கு பேர் தவம்னு பேர். அடுத்த வரி பார்த்துருவோம். கிழமைப்பட வாழ். கிழமைப்பட வாழ்னாக்கா என்ன அர்த்தம் போட்டிருக்க? பிறருக்கு பயன்படும்படியாக வாழ்வாயாக. கிழமைப்படு, கிழமை அப்படின்னா உறவுகள், சொத்து அப்படின்னு அர்த்தம். கிழமை அப்படின்னா நம்ம வீக் டேஸை கிழமைன்னு சொல்கிறோம். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைன்னு சொல்கிறோம். ரைட்டா? அதுக்கு ஏன் கிழமைன்னு பேர் தெரியுமா? ஆ, இங்கே கவனி. திங்கள், செவ்வாய், புதனுக்கு வந்து ஏன் கிழமைன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? தமிழில் அப்படி பேர் இருக்கு. ஆ, ஏன் அப்படி கிழமைன்னு ஏன் பேர் இருக்குன்னு தெரியுமா?
சனிக்கிழமை.
ஆ, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைன்னு வச்சுருக்கோம்ல. இங்கே வந்து கிழமைப்படவாள்னு சொல்கிறாங்க. இப்போ கிழமைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் திங்கள், செவ்வாய், புதனுக்கு கிழமைப்பட கிழமைன்னு பேர் வச்சுருக்காங்க? ஆ, அது ஏன் அப்படின்னு ஒரு பிரேக்கு தரேன். பிரேக்குக்கு போயிட்டு வாங்க சொல்கிறேன். ரொம்ப நேரம் உட்காந்துட்டீங்க, உட்கார முடியல. ஆ, ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வாங்க சொல்கிறேன்.
சரி, நம்ம பார்க்கலாம். இப்ப கிழமை அப்படின்னு, கிழமைன்னு திங்கள் கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றோம். ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமைன்னு சொல்றோம். ஏற்கனவே நான் அர்த்தம் சொல்லியிருக்கிறேன். கிழமை அப்படின்னாக்கா உடைமை, சொத்து அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க நிலக்கிழார் அப்படின்னு சொல்லுவாங்க. போயிட்டு வாங்க. நிலத்தை நிலத்துக்கு நிலத்தை நிலத்துக்கு உரிமையாளர் அப்படிங்கிறதுல நிலக்கிழார்னு சொல்லுவாங்க. அப்போ கிழமைனா சொத்து, உடைமை அப்படின்னு அர்த்தம். உறவு. அப்போ எதெல்லாம் நமக்கு சொத்து? பணம் சொத்து. பணம் தானே, பணம் சொத்து. வேற என்னெல்லாம் நம்ம போய் இப்போ சைக்கிள் வச்சுருக்கிறோம், பைக் வச்சுருக்கிறோம், வீடு இருக்குது, காரு, வேற என்ன இருக்கோ இதெல்லாம் சொத்து தானே.
காடு.
ஆ புல்லட்டு, ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும், அண்டா குண்டா சட்டி பானையிலேருந்து தோட்டம் தரவு, மாடு மனை, அப்புறம் வந்து ஆடு மாடு எல்லாமே சொத்தாக இருக்குது. அதெல்லாம் அதுக்கெல்லாம் கிழமைன்னு பேர். அது மட்டும் இல்லை, நம்மளோட உறவுகள் இருக்காங்க. அம்மா அப்பா தாத்தா பாட்டி மா அத்தை மாமா சித்தப்பா சித்தி, இவர்களும் நமக்கு சொத்து தானே.
மாதா பிதா மாதா பிதா
ஆ இதுவும் சொத்து தானே. ஜடப்பொருள்கள் காரு பஸ்ஸு அது மட்டும் சொத்து இல்லை, வீடு காரு மட்டும் சொத்து இல்லை, இந்த உறவுகளும் நமக்கு சொத்து. அதனால் சொந்தம்னு சொல்கிறோம். சொந்தம் அதுவும் சொத்து, அதனால் அதுவும் கிழமைன்னு அர்த்தம். அப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய சொத்தெல்லாம் நமக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. அதானே நம்ம பயன்படுத்துறதுக்கு என்ன வச்சுருக்கிறோமோ அதான் நம்ம சொத்துன்னு சொல்கிறோம். சைக்கிள் வச்சுருக்கோம், பயன்படுத்திருக்கோம். பேனா பென்சில் வச்சுருக்கோம், பயன்படுத்துகிறோம். வீடு இருக்குது, பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி உறவுகள்லாம் இருக்காங்க, உறவுகளை நம்ம பேசி பழகுறோம், அதெல்லாம் இருக்குல்ல, அவர்களால் நமக்கு நன்மை இருக்குது. அப்போ கவனி, டேய் கவனி, இந்த சொத்து நமக்கு பயன்படும்படியா இருக்கு. சொத்துக்கு இன்னொரு பேர் கிழமைன்னு பேர். இங்க கிழமைப்பட வாழ் அப்படின்னு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. கிழமைப்பட வாழ்னா அப்ப பிறருக்கு சொத்தாக இருக்கும்படியாக வாழ்வாயாக, பிறருக்கு பயன்படும்படியாக வாழ்வாயாக. நம்ம வச்சிருக்கிற சொத்தை நாம பயன்படுத்துறோம், அதானே. நம்ம உறவுகள் சித்தப்பா சித்தி அத்தை அவங்களோட நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷமா வருது, நமக்கு அவர்கள் பயன்படுகிறார்கள். சரிதானே? ஜடப்பொருள்களும் நமக்கு பயன்படுது, உறவுகளும் நம்மளுடைய சந்தோஷத்துக்கு மகிழ்ச்சிக்கு அவர்கள் உதவியா இருக்கிறாங்க, பயன்படுகிறார்கள். இங்க என்ன சொல்றாங்க, நீ வந்து எல்லாத்தையும் என்னுடைய சொத்து என்னுடைய சொத்துன்னு நீ மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காத, நீ மற்றவர்களுக்கு பயன்படும்படியாக வாழ்வாயாக.
தானே? அதுதான். அதனால பிற அதனால தான் கிழமைப்பட வாழ்க்கை என்ன அர்த்தம் எழுதியிருக்கேன்? பிறருக்கு பயன்படும்படியாக. நமக்கு நம்மால நாலு பேருக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை சொல்லித்தரலாம், தம்பி தங்கச்சிக்கோ இல்லை நமக்கு கீழே கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு சொல்லித்தரலாம். நம்மள்ட்ட ரெண்டு பேனா இருந்தால் ஒரு பேனா கொடுக்கலாம். நம்ம இல்லை ஃபிசிக்கலாக உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய்யலாம். ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்களுக்கு நாம் பயன்படும்படியாக இருக்கணும். இல்லைன்னா என்ன அர்த்தம்? நமக்கு பயன்படாத ஒரு பொருளை என்ன சொல்கிறோம்? வேஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அது வேஸ்ட்டு, பயன்படாதுங்கிறோம். அப்போ நாம் பிறருக்கு பயன்படும்படியாக இருந்தோம்னாக்கா நம்ம நல்ல பொருள். யாருக்குமே பயன்படாமல், யாருக்குமே உதவி பண்ணாமல், எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னா நாம் என்னது? அந்த வேஸ்ட்டு நாம தான். பயன்படாத பொருள்னா வேஸ்ட்டுனாக்க நாம் யாருக்குமே பயன்படாமல் இருந்தால் நாம் வேஸ்ட்டு, நம்மளுடைய வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வேஸ்ட்டாக போயிடாத நீயே நாலு பேருக்கு பயன்படுற மாதிரி இருன்னு ஔவையார் சொல்கிறாங்க. அதனால் கிழமைப்பட வாழ் அப்படின்னா நாலு பேருக்கு பயன்படும்படியாக வாழ்வாயாக. அதனால் கிழமைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? சொத்து அப்படின்னு அர்த்தம். நம்ம ஞாயிறு திங்கட்கிழமைன்னு சொல்கிற பொழுது என்ன அர்த்தம்? ஞாயிறுங்கிறது எதை குறிக்குது? ஞாயிறு ஞாயிறுனா எது? ஞாயிறுக்கு என்ன அர்த்தம்? ஞாயிறு கிழமைக்கு தான் சொத்துன்னு அர்த்தம் சொன்னேன். ஞாயிறுக்கு ஞாயிறுனா யாரு? சூரியன். திங்கள்னா
சந்திரன்.
சந்திரனுக்கு திங்கள்னு ஒரு பேர். ஞாயிறுங்கிறது சூரியனுக்கு இன்னொரு பேரு ஞாயிறு, சந்திரனுக்கு இன்னொரு பேரு திங்கள். செவ்வாய்ங்கிறது என்னது? மார்ஸ். செவ்வாய் கிரகம் இருக்கு. ஞாயிறு சூரியன், திங்கள் சந்திரன். செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி எல்லாம் என்னது? கிரகங்கள். மற்ற பிளானட் இருக்கு. நம்ம பூமி மாதிரி மற்ற பிளானட்டா இருக்கு, மற்ற கிரகங்களா இருக்கு. நம்ம நாளை கணக்கு பண்ற பொழுது ஒரு நாள் ஒரு சூரியன் வந்து போகுது, அதுக்கப்புறம் இரவு வந்து போகுது. அதை ஒரு நாள்னு கணக்கு பண்ற பொழுது நம்ம பெரியவங்க அங்க இந்த இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நாளுக்கு என்ன பேர் வைக்கிறான்னா, ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கிரகத்துக்கான உரிமையா உடைமையா அதை சொத்து மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கானது, திங்கட்கிழமை சந்திரனுக்கானது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்கானது, புதன்கிழமை புதன் கிரகத்துக்கானது, வியாழக்கிழமை வியாழன் கிரகத்துக்கானது, வெள்ளிக்கிழமை சுக்கிரன் வெள்ளி கிரகத்துக்கானது, சனிக்கிழமை சனி கிரகத்துக்கானதுன்னு அந்த கிரகத்துக்கானதா இந்த நாளை வச்சிருக்கிறதுனால அதுக்கு கிழமைன்னு பேர். ஆனா ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய சொத்து, திங்கட்கிழமை சந்திரனுடைய சொத்து, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்தினுடைய சொத்து அப்படிங்கிற அர்த்தத்துல நாளுக்கு டேஸுக்கு கிழமைன்னு பேர் வச்சிருக்காங்க. ரைட்டா?
சரி, அது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட், எக்ஸ்ட்ரா நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. இங்கே என்னது, கிழமைப்பட வாழ்னாக்க நாலு பேருக்கு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி வாழ்வாயாக. இல்லைன்னா நீ வேஸ்ட்டு. என்னது, நம்மளுடைய உடம்பு வேஸ்ட்டு, நம்மளுடைய அறிவு மனசு புத்தி எல்லாம் யாருக்கும் பயன்படாமல் வச்சுருந்தோம்னா, நாம் மட்டும் சுயநலமாக நாம் மட்டும் அனுபவிச்சோம்னாக்கா அது பிரயோஜனம் இல்லை, இன்னொருத்தருக்கு பயன்படணும். அதனால் திருக்குறளில் சொல்கிறார்ல, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. என்ன அர்த்தம்? அன்பில்லாதவன் எல்லாம் எனக்கு எனக்கு எனக்குன்னு சுயநலமாக தான் மட்டும் வச்சுக்கணும், தான் மட்டும் அனுபவிக்கணும்னு நினைப்பான். அன்பு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய உயிரையும் கூட உடைமைகள் எல்லாம் பிறருக்கு கொடுத்து உதவணும்னு நினைப்பான். அதனால் என்புங்கிறது எலும்பு, எலும்புங்கிறது நம்மளுடைய உடம்பு. நம்மளுடைய உடம்பும் கூட பிறருக்கு பயன்படும்படியாக இருக்கணும். நம்மளுடைய அறிவு பிறருக்கு பயன்படும்படியாக இருக்கணும். நம்மளுடைய உடைமைகள் எல்லோருக்கும் பயன்படும்படியாக இருக்கணும்னு நினைக்கிறது அன்பு இருக்கிறவன் செய்வான். ஆனால் அப்படி அன்புடையவனாக எல்லோருக்கும் பயன்படும்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாயாகன்னு இந்த ஆத்திச்சூடி சொல்லுது. ஒரு தடவை சொல்லிட்டு முடிச்சிடலாம். அனந்தலாடேல் கடிவது மர காப்பது விரதம் கிழமைப்படவாழ்.